ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த சாரீ ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வந்து இங்க பாருங்க, இந்த சாரீ வேறு தான். நேற்று தான் இந்த சாரீ வந்து ஸ்டிச் பண்ணேன். நானே கையிலே வந்துட்டு அந்த பார்டர் வந்து ஸ்டிச் பண்ணேன். இந்த பார்டர் எதுனுடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஷ்டியிலேருந்து கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்து இந்த பார்டர்ஸை நான் ஸ்டிச் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ரெடி ஆகிட்டேன், மேக்கப்லாம் போட்டு ஹேர் ஸ்டைல்லாம் போட்டு. அப்புறம் எதையோ மறந்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாரியே நான் மறந்துட்டேன். ஐயோ சாரியை மறந்து போய் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல் மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சாரியை வந்து இந்த பார்டர்ஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு கையிலே சரி ஓகே நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி நான் ஆக்சுவலி ஃப்ளவருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதுவே வந்து தீஞ்சு போய் காஞ்சி போயிடுச்சு. பாவம் 3 நாள் வெயிட் பண்ணுச்சு. எனக்கு கொஞ்சம் ஃபீவர் அண்டு அகைன் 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 உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஸோ அதனால் பாவம் காஞ்சி போச்சு. சரி ஓகே இன்னைக்கு ஃபைனல் முடிச்சிருவோம், இந்த ஒரு நாள் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று எடுக்க வேண்டிய வீடியோ தான் இன்னைக்கு எடுத்தேன். ஸ்டார் சார் தான். ஸோ அவருடைய பயங்கர ஃபேன் எங்கள் அப்பா. அவங்களோட ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாங்களும் அதே மாதிரி தான், ஏதாவது சமைச்சிட்டு இல்லை விளையாடும் போது இது எப்படி இருக்கு அந்த மாதிரி சொல்லுவோம், இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைலாக் ரொம்ப ஃபேவரட் எனக்கு. அது எங்கள் அப்பாட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டைல் வந்து நாங்கள் பார்க்கும்போது இப்படியா இத்தனை டைமா அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் சார் பண்ணும்போது அழகு வேற லெவல். ஸோ முத்து படத்துல இருந்து அப்படியே again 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 boost pump கொடுக்குற மாதிரி தான் சாரோடைய மூவி எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ரொம்ப அப்பாவுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நாங்களுமே ஃபேவரேட்டாக மாற்றிக்கிட்டோம் எல்லா மூவியும், சாரோடைய மூவிஸ் எல்லாமே. பயங்கர கோல்டே வந்துருச்சு எனக்கு. ஸோ இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடைய ஃபேவரட் மூவி தான் நான் இப்போ வந்து ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ரீக்ரியேஷன் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன விஷயம் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பேன், தெரியாமல் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக நான் அதாவது ரெடி பண்ணி இதில் இருக்கிற கம்மல் அதில் பிச்சு இங்கே மாட்டுறது, இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வேற உடைய பழைய காலத்துடைய அந்த நெட்டு சுட்டி. ஆனால் இது வந்து இந்த செட்டு எங்கே காணா இதை காணா இந்த செட்டு பார்த்தீங்களா, இதோட அந்த கொக்கி இது அதிலிருந்து ஒரு